வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 12/4/2019, விளம்பி வருடம் பங்குனி மாதம் 29ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. வெள்ளிக்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சுபமுகூர்த்த தினம் மேல்நோக்கு நாள். அஷ்டமி இன்று காலை 10:50 முதல் நாளை காலை 8:40 வரை. ராகுகாலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:05. கரணம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 10:49 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை 7:32 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் பூராடம். மருத்துவ குறிப்பு: கருஞ்செம்பருத்தி பூவை நன்கு நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி வாரம் ஒரு முறை தலையில் தேய்த்து குளித்து வந்தால் ஒற்றை தலைவலி நீங்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான தமிழ் புத்தாண்டு பலன்கள் பற்றி தெரிந்து கொள்வதற்கு மேலே உள்ள ஐ பட்டனை கிளிக் செய்யுங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் இறுதியிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷ ராசி நேயர்களே, வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சிந்தனைகள் அதிகமாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய நெருக்கம் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். புதுவிதமான அனுபவங்களை கையாளுவதன் மூலம் வளர்ச்சிகள் அதிகமாகும். உள்ளத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். பரணி நெருக்கம் ஏற்படும். கிருத்திகை வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, பண பரிவர்த்தனைகள் செய்வதும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. நெடுங்கால நட்புகளை சந்தித்து சந்தோஷம் அடைவீர்கள்.
எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை நிதானம் வேண்டும். ரோஹிணி தடைகள் ஏற்படலாம். மிருகசிரிஷம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, அலைச்சல்களின் மூலம் நினைத்தது நடக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாகும். மேலதிகாரிகள் உங்களை கௌரவப்படுத்துவார்கள். உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். மிருகசிரிஷம் நினைத்தது நடக்கும். திருவாதிரை யோசித்து செயல்படவும். புனர்பூசம் கௌரவம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. கோபத்தை தவிர்த்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படவும். எதிலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கொண்டு செல்லும் பொருட்களின் மீது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். பூசம் யோசித்து செயல்படவும். ஆயில்யம் முன்னேற்றமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, இறை வழிபாட்டை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு வேலையில் டிரான்ஸ்பர் கிடைக்கப் பெறுவீர்கள். தேகநலன் சீராவதற்கான வேலைகளை செய்வீர்கள். சொத்துக்கள் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மகம் நல்லது நடக்கும். பூரம் வெற்றிகள் கிடைக்கும். உத்திரம் சிந்தனைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மன சஞ்சலங்கள் நீங்கி நெருக்கம் அதிகமாகும். வேலை செய்யும் இடத்தில் கடமைகள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வருமானம் கூடும். உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் நெருக்கம் அதிகமாகும். ஹஸ்தம் கடமைகள் கூடும். சித்திரை வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. உடன் பிறந்தவர்களால் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தடைப்பட்ட பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். சித்திரை கடமைகள் அதிகமாகும். சுவாதி பேச்சுக்களை குறைக்கவும். விசாகம் பொருள் வரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வேலை சம்பந்தப்பட்ட பயணங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். விசாகம் நிதானம் வேண்டும். அனுஷம் பொறுமை தேவை. கேட்டை பயணங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, நட்பு வட்டாரத்தின் மூலம் வருமானம் அதிகமாகும். திருமண வாய்ப்புகள் கைகூடி நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் மூலம் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். வேலையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாகும்.
அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் வருமானம் அதிகமாகும். பூராடம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்ராடம் மதிப்பு மரியாதை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வருங்காலம் சம்பந்தப்பட்ட வேலைகளை யோசித்து செயல்படுத்துவீர்கள். மற்ற ஊழியர்களின் மூலம் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். புதுவித அனுபவங்களை கையாளுவதில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நிம்மதியான நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் நினைத்தது நடக்கும். திருவோணம் ஜெயம் ஏற்படும். அவிட்டம் நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் மூலம் சுற்று வட்டாரத்தில் உங்களின் கௌரவம் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதிகமாகும். பிரிந்து சென்றவர்கள் உடன் வந்து சேருவார்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அவிட்டம் கௌரவம் அதிகமாகும். சதயம் வேகமாக செயல்படுவீர்கள். பூரட்டாதி சந்தோஷமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். அலைச்சல்களின் மூலம் முன்னேற்றமான நிலை ஏற்படும். தொழிலில் உடன் இருப்பவர்களின் மூலம் வருமானம் அதிகமாகும். பணியில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் சுமை குறையப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி நெருக்கம் ஏற்படும். உத்திரட்டாதி வளமான நாள். ரேவதி வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.